விருச்சிக ராசி சிந்தனை, யோசிக்கும் திறன், மனதில் குழப்பங்கள், ஆராய்ச்சி செயல் வீரர், சொல் வீரர், அத்தனைக்கும் சொந்தக்காரர் நீங்கள் தான். தங்கள் ராசிக்கு கடந்த காலங்கள் 6ஆம் இடம் குரு. தங்கள் ராசிக்கு கடந்த காலத்துல 6ஆம் இடம் குருவா இருந்தாலும் உங்களுடைய வீடு தான், செவ்வாயினுடைய வீடு தான். அப்ப தங்கு தடைகள், தாக்கங்கள், நோக்கத்தை எதிர்கொள்வது, சத்குரு ரோக பாவமாக செயல்படுவது, அது ருணஸ்தானம். ஆனால் இனி 1/5/2002 முதல் உச்சநாதன் சூரியன் உங்களுடைய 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 விருச்சகத்துக்கு 9, 10 எல்லாமே உங்களுக்கு வேண்டப்பட்டவர் தான். ஏன்னா விருச்சகத்துக்கு 8ஆம் இடத்தை தவிர 9, 10 உங்களுக்கு யோக பலத்தை கொடுக்கக்கூடியதை கடகராசியும் சிம்மராசியும் தான். கடகம் உங்களுக்கு நீச்சம், சிம்மம் உங்களுக்கு உச்சம். அப்போ பாக்கியாதிபதி தானே, அப்போ எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். ஆக நிச்சயமாக இந்த துயரங்கள் எல்லாம் கண்டிப்பாக விருச்சகராசி நேயர்களுக்கு இதுவரை பட்ட அந்த ருணங்கள், இதுவரையும் பட்ட அந்த கணங்கள் எல்லாம் குறைந்து இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயிற்சி, அதாவது ராகுகேது பயிற்சியும் சனி பயிற்சியும் ஒரு நல்ல சுபப்பலனை கொடுத்திருந்தாலும் இப்ப வரக்கூடிய இந்த 1/5/2024 வரக்கூடிய விருச்சக ராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான யோக பலனை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. ஏனென்றால் இதுவரையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், விருச்சக ராசி நேயர்களுக்கு திருமணங்கள், புத்திர பாக்கியங்கள், தொழில், வியாபாரம், வெளிநாடு, இது எல்லாமே சணக்கம், சுணக்கம், குறைவு, தடை, எல்லாமே தடை. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலம் இந்த ஒரு குரு பயிற்சியில் உங்களுக்கு அத்தனையும் தூள் தூளாக துகழ்ந்து நொறுக்கி தள்ளிட்டு வெற்றியை கொடுக்கக்கூடிய படிக்கட்டுகளாக மாறும். மனைவி வகையில் சொத்துக்கள் கூடும். வெளி விவகாரங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய, அதுவும் மனைவி பேரில், பார்ட்னர்ஷிப் பேரில், மனைவியோ உங்கள் நண்பர்களோ உங்களுக்கு உகந்தவங்களோ அவங்க பேர்ல சொத்துக்கள் வாங்கலாம். வெளிநாடு, வெளிநாட்டு பார்வை, சமசப்தமை, குரு சமசப்தம பார்வை, வெளி உலகம், பணிமாற்றம், பயணங்கள், உத்தியோக மாற்றம், ப்ரொமோஷன் ஆகி வெளிநாடு, கப்பல் துறை, நீர் வளங்கள் அனைத்து டிபார்ட்மெண்ட்டும், நீர் வளங்கள் அனைத்து டிபார்ட்மெண்ட்களும், இம்போர்ட், எக்ஸ்போர்ட், ஹோட்டல், கேட்டரிங், விஸ்ஸு, விவசாயம், அரசியல், நிர்வாகம், வேற்று மதத்தினர், வேற்று நாடுகளின் நேசம், பாசம், புதிய தொழில் தொடங்க. இதை விட என்ன வேணும்? இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? புதிய தொழில் எல்லாத்தையும் உங்களுடைய ஜனனஜாதத்துல பார்த்து குருபலம், தொழில் பலம், யோக பலம், லக்கண பலம், ராசி பலம், ராசிநாதன், லக்னாதிபதி போன்ற அனைத்து பாவங்களும் அனைத்து கோள்களினுடைய நன்மை தீமையும் அவங்க இருக்கக்கூடிய இடத்தையும் வைத்து புதிய தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய நேரம் உங்க ஜாதகத்தை வைத்துக்கணும். அப்படி வந்தால் நீங்க ஒரு சின்ன சக்கரவர்த்தி. நான் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். நீங்க ஒரு சின்ன சக்கரவர்த்தி, ஒரு ராஜயோக வாழ்க்கை. உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான கன்னியை 11ஆம் இடமாக அடுத்து வாருங்கள். விருச்சகம் உங்க ஜென்ம ராசியை 7ஆம் இடமா பார்க்கிறார். அப்போ உங்க ஜென்ம ராசியை 7ஆம் இடமா பார்க்கும்போது அப்போ திருமணம் நிச்சயமாக இதுதான் ஃபைனல்னு வச்சுக்கோங்க. நீங்க திருமணம் சம்பந்தப்பட்டது, குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்டு இதுதான் ஃபைனல்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட நேரம் உங்களுக்கு இப்ப மிக அபரிதமான மிக அற்புதமான வசந்தத்தை கொடுக்கக்கூடிய நேரம், சுபிட்சத்தை வழங்கக்கூடிய நேரம், குரு பலம் வந்த நேரம். இந்த குரு பயிற்சி 1/5/24. அடுத்த 3ஆம் இடம் 9ஆம் பார்வை. 3ஆம் இடம் தோல்வி, அப்பத்தானே வெற்றியா மாறும். 3ஆம் இடம் சகோதரன், அவருடைய குணநிலை மாறும். 3ஆம் இடம் ரத்தம், அவனுடைய உடல்நிலை மாறும். அப்போ முயற்சி, வெற்றி, சகோதரனுடைய வழி எல்லாமே, வழி தோன்றல் எல்லாம் கொஞ்சம் சிறப்பாக அமையும். ஏன்னா 3ஆம் இடத்தை 9ஆம் பார்வையை பார்க்குறாரு. அப்போ 9வது பார்க்கும்போது உங்களுக்கு அந்த யோக பலன் எல்லாத்தையும் கொடுப்பார். அடுத்தது 11ஆம் இடம் 5ஆம் பார்வை. இது ரொம்ப மிக அற்புதமான இடம். விருச்சக ராசிக்கு 11ஆம் இடம் கன்னி, பகை வீடு, உபய ராசி, மிக மோசமான இடம் அப்படியெல்லாம் நம்ம சொல்றோம். ஆனா அந்த குரு பார்க்கிறார்ல, குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி.
குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி. அப்ப குரு பார்க்கும்போது அது புனிதம் அடைந்து விடுகின்றது. அது எவ்வளவு மோசமான, எவ்வளவு கீழ்நிலையில் போனாலும் சரி, எவ்வளவு கீழ்நிலையில் போனாலும் சரி, அது மோசமடைந்து விடுகின்றது. அப்பதான் குருனுடைய பவர் நமக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ கண்டிப்பாக 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வையை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக குழந்தைகள் படிப்பு மிக அற்புதமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் 11ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன லாபம் இருந்ததோ அதுல கண்டிப்பாக என்ன ஆகும், குழந்தைகள் படிப்பு, கல்வி, காதல், கலைகள், கற்ற கலைகள் காலத்தில் உதவும் இல்லையா? ஏதாவது ஹிந்தி, டான்ஸு, கம்புலேட்டு, வீணை, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட், நர்வஸ் இன்ஸ்ட்ருமெண்ட், காட்டு இன்ஸ்ட்ருமெண்ட், எது வேணாலும் படிக்க வைக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். அந்த குழந்தைகளுக்கு நல்ல நேரம் இருக்கின்றது. என்ன ஜோசியர், என் ஜாதக ரூபா, என் ஜாதகத்துல பையங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நாங்கள் என்ன பார்க்குறோம்? 5ஆம் இடத்தை பார்க்குறோம்ல. என் வீட்டுக்காரருக்கு என் ஜாதகத்து அப்போ 7ஆம் இடத்தை பார்க்குறோம்ல. என் ஜாதகப்புறம் அப்பாவுக்கு அப்போ 9ஆம் இடத்தை பார்க்குறோம்ல. தாத்தாவுக்கு 9க்கு 9 பார்க்குறோம்ல. அம்மாவுக்கு பாட்டிக்கு 7க்கு 7, 4க்கு 4 பார்க்குறோம்ல. அப்போ பார்க்கும் பொழுது கண்டிப்பாக 11ஆம் இடத்தை பார்க்கும்போது குழந்தைகள் செல்வம் மிக அற்புதமாக அமையும், மிக அற்புதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே கண்டிப்பாக இந்த விருச்சகராசி நேயர்களுக்கு இந்த மாதம், இந்த வருடம் விருச்சகராசி நேயர்களுக்கு அப்பாடி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கின்றது என்ற நினைவுகள் வைத்துக்கொண்டு, அந்த நினைவினை வைத்துக்கொண்டு நீங்கள் நல்லது செய்தோம்னால் நிச்சயமாக இந்த வருடத்தை அப்படியே நீங்கள் கொண்டு போயிடலாம். இந்த வருடத்தை நீங்கள் கொண்டு போயிடலாம். அப்போ மாதம், இந்த மாதம் ஜூன் மாதம் உங்களுக்கு ஏப்ரல் மே மாதம் குரு பயிற்சி, ஜூன் அனைத்திலும் வெற்றி. ஜூன் மாதம் அனைத்திலும் வெற்றி தான் உங்களுக்கு. அடுத்து ஜூலை செல்வங்கள் அனைத்திலும் வந்து சேரும் நேரம், லாபங்கள் அனைத்தும் வந்து கூடும் நேரம். ஆகஸ்ட் சுபகாரியங்கள் கைகூடும் நேரம். செப்டம்பர் கண்டிப்பாக, செப்டம்பர்னாலே விநாயகர் வழிபாடு, முழு முதற் கடவுள் பிரணவஸ்வரூபனை வழிபட்டு தடையை நீக்கக்கூடியவன், தடையெல்லாம் நீக்கக்கூடியவன், அவனை வழிபடும்போது வெற்றியை கொண்டு கொடுக்கும். அடுத்து அக்டோபர் வக்ரம், வக்ரகாலம் ஆரம்பம், பகை வீடு, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
அக்டோபர் ராசிநாதன் 8இல் இருப்பதனால் இம்மாதம் கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்கணும். அக்டோபர் மாதம். நவம்பர் குருபலம், அதிலும் 2க்குரிய சுபக்கோள் புதனை பார்ப்பதால் தடை நீங்கி சுபகாரியங்கள் நடக்கும். 2க்குரிய புதனை பார்ப்பதால் ரைட்டுங்களா. விருச்சகம் குரு 2, உங்க ராசிக்கு குருவுக்கு 2ல புதன் இருக்காரு, அப்படி எடுத்துக்கிறணும். மிதுனத்துல புதனுடைய வீடு, மிதுனத்துல புதனுடைய வீடு, அதை மிக கவனமாக பார்த்து கொண்டால் அந்த நவம்பர்ல கொஞ்சம் கஷ்டம் இல்லாம இருக்கும். டிசம்பர் வானசாஸ்திரம், புயல், மழை, வானசாஸ்திரம், புயல், மழைகள் இருக்கும். இயற்கை சீற்றங்கள், போக்குவரத்து நேரங்கள், மின் கம்பங்கள், சோதனைகள், எச்சரிக்கை செய்பவர்களை வாழ்த்துங்கள், உதவி செய்பவர்களை மறக்காதீங்க, உதவி செய்பவர்களை மறக்காதீங்க. அப்படிலாம் நினைச்சு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு விருச்சகராசி நேயர்களுக்கு 1/5/2024 நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது ஜனவரி 1/1/2000 ஆங்கில புத்தாண்டும் தை திருநாளும் சேர்ந்து வரும்போதும் உங்களுக்கு வக்கரங்கள் குறைய ஆரம்பிக்கும். அப்ப வக்கரங்கள் பிப்ரவரியில் குறையும் போது நிச்சயமாக தொழில், குடும்பம், படிப்பு எல்லா வகையிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. ஆட்டோமேட்டிக்காக சரியா. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி குலதெய்வத்தை மறக்காதீங்க, குலதெய்வத்தை மறக்காதீங்க. அடுத்து மார்ச் பங்குனி உத்தரம், திருமண வைபவம், பிரம்மோற்சவம், எல்லா ஆலயங்களும் குலதெய்வங்களும் வழிபாடு. அதை விட கோடை வெப்பம் கவனம் எல்லாமே மார்ச் ஏப்ரல். அப்போ ஏப்ரல் தமிழ் வருட பிறப்பு, தேர்வு முடிவு எல்லாமே சேர்ந்து வருது. தெய்வ வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், சித்திரை திருவிழாக்கள், எல்லா திருவிழாவும் சேர்ந்து வரும்போது உங்களுக்கு அந்த தாக்கங்கள் குறைஞ்சிரும், அந்த தாக்கங்கள் குறைஞ்சிரும். அதுல கண்டிப்பாக மாற்று கருத்து அல்ல. அப்போ குரு வக்கரம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது பரிகாரம். வடக்கு திசை, குறிப்பாக வடக்கு திசை வியாபாரம் செழிக்கும். வடக்கு திசை வியாபாரம் மிகவும் கொளிக்கும். வடக்கு திசை வியாபாரம் நன்றாக சீரும் சிறப்புமாக அமையும். குறிப்பாக சரபேஸ்வரர், ஐயப்பன், சிகப்பு மலர் வாங்கி செவ்வரளி, செந்தாமரை, இன்னும் எத்தனை சிகப்பு மலர்கள் வாங்கி திருவடியில் பாதத்தில் சமர்ப்பித்து தீப தூபம் ஏற்றி அவரை வழிபட்டால் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற இவ்வளவு நாள் வந்த தடையெல்லாம் போயிடும். கொஞ்சம் கொஞ்சம் இருந்த தடையெல்லாம் போயிடும் கண்டிப்பா. குறிப்பாக விருச்சக ராசிக்கு ரொம்ப லேட்டு திருமணம் ஆயிடுச்சா, வயதுக்கேற்ற தீபங்களை ஏற்றுங்க. உங்கள் வயதுக்கேற்ற தீபங்களை ஏற்றுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் வயதுக்கேற்ற தீபத்தை ஏற்றினால் நிச்சயமாக ஒரு நல்ல பயனை கொடுக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல சுபிட்சத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இவ்வளோ நாள் விருச்சகத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைங்கிறாங்க. ரெண்டு ராசி இருக்குது, விருச்சக ராசியும் சதய ராசியும். தலைகீழண்டா கூட நடக்காது. நானே சொல்லியிருக்கிறேன். கும்பகோணம் பக்கத்தில் திருவிசநல்லூர், கும்பகோணம் பக்கத்தில் திருவிசநல்லூர், கும்பகோணம் பக்கத்தில் பட்டீஸ்வரன், இதெல்லாம் பெயர் பெற்றது மட்டும் இல்லை, அருள் பெற்றது. பெயர் பெற்ற அருள் பெற்ற ஸ்தலங்கள். கண்டிப்பாக முடியுமுங்க. அங்கே போனால் திருமணம் ஆகாதவங்க பள்ளியற பூஜையை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்க. பள்ளியற பூஜை 48 நாளைக்கு பள்ளியற பூஜை, உத்தரகோசமங்கை, பள்ளி அறையனாலே உத்தரகோசமங்கை, ஆதி சிதம்பரம், ஆதி சிதம்பரம். இப்படியெல்லாம் செஞ்சு வந்துட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா வகையிலையும் சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.